வணக்கம், நான் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன். நான் இப்ப சொல்ல போற பலன்கள் அனைத்தும் உண்மையான சத்தியமான வார்த்தைகள். இல்லாத பொல்லாத பலன்களை சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை. உண்மையான சத்தியமான பலன்களை சொல்லி உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் என்னோட சொற்கள் பயனுடையதாக இருந்தால் அதுவே எனக்கு பெருமை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டு முதல் 28ஆம் ஆண்டு வரைக்கான பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போறது, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போறாருன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சிங்கிறது ஒவ்வொரு ராசியையும் கடந்து வரத்துக்கு, அதாவது திருப்பி மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு 30 வருஷம் சனி பகவான் எடுத்துப்பாரு. அதனாலதான் அவருக்கு மந்தன்னு பேரு. அந்த மந்தன் காரணம் என்னன்னா, சாட்டர்னுடைய டிராவலிங் ரூட் ரொம்ப லெங்க்த் ஜாஸ்தி, அதாவது சூரியனை சுத்தி வர ரூட்டு. அதனாலதான் நம்ம சாஸ்திர பிரகாரம் அவருக்கு மந்தன், ஸ்லோ பர்சன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த சனி பெயர்ச்சியானது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சாயந்தரம் 5:09 சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய ஆட்சி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு எதிரியான குரு பகவானுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. இன்ஃபேக்ட் அவர் அவருடைய பாதை எப்படி இருக்குன்னா, நீச்சஸ்தானத்தை, அதாவது distance between Saturn and Sun, சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனாலதான் அந்த இடத்துல பவர் கம்மியா இருக்கும். இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்குன்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது இந்த இடத்துல 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு. 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் 12 ராசிக்காராலும் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, துர்க்கை வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். பரிகாரத்தை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா சொன்னாலும் இந்த துர்க்கை வழிபாடுங்கிறது ஜென்ம சனியான மீன ராசி முதல் விரய சனியான மேஷ ராசி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் துணையாக இருக்கக்கூடிய தெய்வம் எதுன்னா துர்கை தான். துர்கா சப்த ஸ்லோகி. துர்கா சப்த ஸ்லோகிய எல்லா ராசிக்காரனும் சொல்லணும். அதுல ஒரு 7 லைன்ஸ் இருக்கும், அது 7 ஸ்டான்ஸானு சொல்லுவோம். அதுக்கு தான் சப்தம் அப்படிங்கிறது 7 சப்த ஸ்லோகங்கள் கொண்டது தான் துர்கா சப்த ஸ்லோகி. இதை சொல்லிட்டு வந்தாலே உங்களுக்கு பரிகாரங்கள்ல வரக்கூடிய பலன்கள்ல 50% வந்துடும். மீதி 50%க்கு சொல்லக்கூடிய பரிகாரங்களை பண்ணிட்டு வாங்கோ, உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களையும். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த சனி பகவான் கஷ்டத்தை கொடுக்கிறாருன்னா நாம் ஏற்கனவே பண்ணினதா தப்புக்கு தண்டனையா இருக்கும், இல்லாட்டி நம்மளை திருத்திக்கிறதுக்கு உண்டான உபாயமா இருக்கும் அப்படிங்கிறத உன்னதமான தத்துவத்தை சனி பகவான் கொடுக்கிறாரு. அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பயிற்சி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான மங்களங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகிறாரு. பாக்கிய சனியிலேருந்து கர்ம சனி. பாக்கியம் அப்படின்னா உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்க வச்சிருப்பாரு. வேலையை நல்ல மாற்றத்தை கொடுத்திருப்பாரு. உங்களுக்கு வேலையில பதவியை கொடுத்திருப்பாரு. வெளிநாட்டு தொடர்பை ஏற்படுத்தியிருப்பாரு. இப்படி நல்ல விஷயத்தெல்லாம் கொடுத்திருப்பாரு. இப்போ 10ஆம் இடத்துக்கு போறாரு. இந்த சமயத்துல இந்த 9ஆம் இடத்துல இருந்த வரைக்கும் சில தவறுகள் நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா அதுக்கு தண்டனை இப்ப வரும். என்ன தண்டனை வரும்னா, வேலை போகுமானா சிலருக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்ப வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பொதுவா 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும்னு. ஆனா இந்த சனி பெயர்ச்சியில மார்ச் மாசத்துல இருந்து 2025 மார்ச்ல இருந்து மே மாசம் 19ஆம் தேதி வரைக்கும் 2 பாவிகள் இருக்கிறாங்க. ஒண்ணு சனி பகவான், உங்களுக்கு யோகாதிபதி அவரு, அவரும் அங்க 10ஆம் இடத்துக்கு வராரு. அந்த இடத்துல ஏற்கனவே ராகு இருக்காரு. ராகு வந்து எப்பவுமே நெகட்டிவ், சாயா கிரகம், நெகட்டிவ் கேரக்டர். ஸோ உங்களுக்கு 2 கிரகங்கள் அந்த இடத்துல சேரும்பொழுது உங்களுடைய விரயஸ்தானத்துல குரு இருக்காரு. பிட்வீன் மார்ச் டு மே 2025 இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு கடல் கடந்த யோகம் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மே மாசத்துக்கு மேல குரு உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். திருமண யோகம் கைகூடும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படும். வம்ச விருத்தி ஏற்படும். பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கு. தந்தை மூலமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான, அதாவது திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுதல், வண்டி வாகன சேர்க்கைன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து போட்டி போட்டுக்கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சில சமயம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவா போற மாதிரி இருக்கும். நமக்கு வேலை போற மாதிரி இருக்கு, நம்ம கூட ஒர்க் பண்றவங்களா பிரச்சனை பண்றாங்களே. ஆமா, பிரச்சனை பண்ணுவாங்க. 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறாரு. அதாவது உங்க ராசிக்கு 7ஆம் இடமான தனுசு ராசிய சனி 10ஆம் பார்வையா பாக்குறாரு. உங்க கூட இருக்கிறவங்களுக்கு உங்க பேர்ல மன வருத்தம் வரலாம். சில பேர் உங்க பேர்ல கண் திருஷ்டி படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறாமை, வைத்தறிச்சல் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுக்கு உங்க பேர்ல மன வருத்தத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் உங்களுடைய மேலதிகாரிகளிடம் சென்று உங்களை பத்தின தப்பான அபிப்பிராயத்தை கொடுப்பாங்க. அந்த சமயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயம்தான். ஆனா உங்களை பத்தின ப்ரொஜெக்ஷன் மட்டும் தப்பா இருக்கும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணினாலும் சரி அதை கொண்டு போயிட்டு சில சமயம் இல்லை பல சமயம் வந்து உங்க மேலதிகாரிகள்கிட்ட நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் சார்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம பண்றதெல்லாம் அவருக்கு தெரியும், அவர் பார்த்துக்க மாட்டாரா அப்படிங்கிற மெத்தன போக்கு இருக்கக்கூடாது. இதன் 10ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறதுனால தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று சஞ்சலம் ஏற்படும். அதே சமயம் நீங்க இருக்கக்கூடிய வீடு சம்பந்தமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கோ அல்லது உங்களுடைய சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில ஈடுபடுவீங்க. இதுக்கு காரணம் என்னன்னா 12ஆம் இடத்தை சனி பார்க்கிறாரு. 12ஆம் இடம் விரயஸ்தானம், தூக்கஸ்தானம் அல்லது கடல் கடந்த ஸ்தானம், செலவுகள் ஸ்தானம். இந்த 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பலன்னா, உங்களுக்கு ஒரு நல்லது என்ன, உங்க ராசிநாதன் புதனுக்கு நண்பன் சனி, யோகாதிபதி 9ஆம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி சனி, அவர் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவாரு. அதனால சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகத்தை கொடுப்பாரு. இதன் மூலமாக ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுறதுனால வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு குடி போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தாயாரின் ஆரோக்கியத்திலும் நீங்க வீடு வாங்கல, வண்டி வாங்கல, கார் வாங்கல, டூ வீலர் வாங்கல அப்படின்னா அம்மாவுடைய ஹெல்த்துக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். அதாவது ஒண்ணு நல்லதையும் கொடுப்பாரு, கெட்டதையும் கொடுப்பாரு. You have to pick the right one. அவர் வந்து உங்ககிட்ட ஆப்ஷன் கொடுத்துருவாரு. உனக்கு உங்க அம்மாவோட ஹெல்த் முக்கியமா இல்ல வீடு வாங்குறியா? ஹெல்த் முக்கியம்னா அதுக்கு நான் அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப நான் வீடு வாங்கிட்டேன்னா எங்க அம்மாவுக்கு இப்போ உடம்பு படுத்துமான்னு கேட்டா, இந்த வீடு வாங்கிட்டீங்கன்னா அம்மாவோட ஹெல்த் நார்மலைஸ் ஆயிடும். ஏன் அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு ஆல்ரெடி செலவை கொடுத்துட்டாரு. செலவை கொடுத்துட்டதுனால உங்க அம்மாவுடைய ஆரோக்கியத்துல எந்த பாதிப்பும் வராது. உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு சுப செலவை கொடுத்ததுனால கஷ்டங்கள் வராது. ஸோ சனி பகவான் நல்லதையும் கொடுப்பாரு, கஷ்டத்தையும் கொடுப்பாரு. நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்க? சப்போஸ் நீங்க வேலை பண்ணல, ஒழுங்கா வேலை பண்ணல அப்படின்னா உங்க ஆரோக்கியத்தையும் கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டுல சும்மா வேலை இல்லாம சில பேர் இருப்பாங்க, அவங்களுடைய ஹெல்த் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் சுறுசுறுப்புத்தன்மையை ஏற்படுத்திக்கணும். செலவுகளை நல்ல விதமாக மாற்றிக்கொள்ளணும். யார் வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லையா, அதுக்கு பதிலாக கொண்டு போயிட்டு தானம் கொடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தேய்பிறை நவமி திதியில நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், தேய்பிறை நவமி திதியில பானகம் அல்லது நீர்மோர் இதை சுவாமிக்கு, அதாவது நரசிம்மருக்கு, ஆஞ்சநேயருக்கு, இல்லாட்டி வந்து பைரவருக்கு நிவேதனம் செய்து அதை மக்களுக்கு விநியோகம் செய்யணும். நீங்க குடிக்கக்கூடாது. என்றைக்குமே பிரசாதம் கொடுக்கறவங்க அவங்க சாப்பிடக்கூடாது. இது வந்து பல கோயிலில் தப்பு நடக்குது. அதாவது கோயிலில் இருக்கிறவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நம்ம கோயிலுக்கு கைங்கரியம் பண்றாங்க, அவங்கள சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு அவங்க நல்ல விதத்தில் இருக்காங்க. ஏன்னா நீங்க போய் பணம் கட்டுறீங்க, சார் நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா யாராவது நம்ம பணம் கட்டுவோமா? பணம் கட்ட மாட்டோம். ஆனால் என்னை போன்ற ஜோதிடர்கள் சொல்ல வேண்டிய கடமை என்னன்னா, நீங்க பரிகாரமா ஒரு கோயிலுக்கு போய் பிரசாதத்துக்கு பணம் கட்டுறீங்க, சார் இன்னைக்கு வந்து ஒரு 100 பேர்த்துக்கு தயிர் சாதம் கொடுத்துருங்க அப்படின்ட்டு, அதுல ஃபர்ஸ்ட் ஆளா நீங்க போய் நின்னீங்கன்னா உங்க கர்மாவை நீங்க வாங்கிக்கிறீங்க, அடுத்தவன் எவனும் வாங்க மாட்டான். இது கோயிலுக்கு போயிட்டு பிரசாதமா வரும்போது அவர்களுக்கு அது கர்மாவா போகாது, உங்களுக்கு திரும்பி வரும்போது அது கர்மாவா வரும். அந்த கர்மாவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது வரக்கூடிய நெகட்டிவானது இரட்டிப்பு மடங்கா வரும். நீங்க போறதே வந்து ஒரு கர்மாவை குறைக்கணும்ட்டு, அந்த கர்மாவே டபுள் மடங்கா திரும்பி வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன, நீங்க தான் முதல் ஆளா போய் நிக்கிறது. என்னைக்குமே பிரசாதத்துக்கு பணம் கட்டுறவங்க தயவு செஞ்சு நீங்க போய் பிரசாதம் வாங்கக்கூடாது, நீங்க அடுத்த வாளுக்கு கொடுக்கணும். நீங்க எதுக்கு பணம் கட்டுறீங்க? அந்த வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னம் கொடுப்பதன் மூலமாக அவர்கள் வயிறு நிரம்ப ஏதாவது ஒரு ஜென்மத்துல அவங்களுக்கு ஏதாவது நம்ம பாவம் பண்ணியிருந்தோம்னா அந்த பாவத்தை போக்கி கொடு ஆண்டவா, எனக்கு அவங்க மனசை சாந்தப்படுத்து. ஏன்னா வயிறு சாப்பாடு போட்டோன்னே திருட வரவங்க கூட வீட்டுல சாப்பிட்டான்னா அவன் திருட மாட்டான், எத்தனையோ பேப்பர்ல படிக்கிறோம். அதனால அடுத்தவங்களுக்கு அன்னதானம் செய்யும் பொழுது உங்களுக்கு செய்ய வேண்டியது தேய்பிறை நவமி திதி என்று ஒன்னா நரசிம்மருக்கோ, இல்லாட்டி உங்களுடைய குலதெய்வத்துக்கு பண்ணாலும் சரி, இல்லாட்டி ஆஞ்சநேயருக்கு பண்ணாலும் சரி, இல்லாட்டி பைரவருக்கு பண்ணாலும் சரி, நீர்மோர் அல்லது பானகம் நிவேதனம் செய்து அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு தசம சனியின் பாதிப்புகள் குறைந்து லாபங்கள் பெருகுவது மட்டுமல்லாமல் புதிய தொழில் அமைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பல தொழிலதிபர்கள் இந்த மாதிரி தசம சனிக்கு வரும்போதுதான், சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வரும்போது தான் தொழிலதிபர்கள் உருவாகிறார்கள். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும்.